கஜா புயல் நிவாரணமே இன்னும் முழுமையாக வழங்கப்படாத நிலையில் அரசு பொங்கல் இனம் அறிவித்திருப்பது வேதனை அளிப்பதாக அண்ணா திராவிடர் கழக பொதுச் செயலாளர் திவாகரன் தெரிவித்துள்ளார். கஜா புயலால் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களுக்கான நிவாரணம் வழங்க வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய திவாகரன், நிவாரணப் பொருட்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய முறையில் வந்தடையவில்லை எனவும் இது தொடர்பாக தான் முதலமைச்சரை நேரில் சந்திக்க உள்ளதாகவும் கூறினார்.
பத்தாம் தான் சொல்கிறாங்க பணம் போட்டோம் பணம் போட்டோம் அப்படின்னு. இன்னும் மாவட்டத்தின் சார்பாக இன்னும் இங்கே வந்து எவ்வளவு அழிவுகள்னு இன்னும் வரலையே, டெக்ளேர் பண்ணலையே. திருவாரூர் மாவட்டம் இன்னும் டெக்ளேர் பண்ணல, நாகப்பட்டினமும் டெக்ளேர் பண்ணல. இப்போ இன்னும் நிவாரணம் கொடுக்கல, அதுக்குள்ள பொங்கல் இனம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆமாம், பொங்கல் கொண்டாடுற நிலையில நம்ம இல்லை.